இன்னைக்கு எபிசோட்கான மூணாவது ப்ரோமோல கானா வினோத்துக்கும் ஆதிரைக்கும் மறுபடியும் முட்டிக்குது. இந்த கானா வினோத்துக்கும் ஆதிரைக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை, எனக்கு ஒண்ணுமே புரியல. மத்தவங்களுக்கு முட்டுறதோட இவங்க ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ சண்டை எதனால சண்டை போடுறாங்க, எங்க இருந்து இந்த சண்டை ஆரம்பிச்சது அப்படின்றத ஃபுல் டீடைல் இந்த வீடியோல பார்க்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் கிளியரா சொல்லவா, கண்டிப்பா கானா வினோத்துக்கும் ஆதிரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய நாட்களில் சண்டை அதிகமாக தான் போகுது. யாராவது ஒருத்தர் வெளியே போற வரைக்கும் இது முடியவே முடியாது அப்படின்ற மாதிரி கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா Aadhirai வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரை பகை விட்டு கானா வினோத் கூட இருக்கிற மாதிரி சண்டை போடுறாங்க. கானா வினோத்தும் அதே மாதிரி தான் பண்றாரு. ஆதிரையை விடக்கூடாதுடா, என்னைய அடிக்க வர நீ உன்னை ஒழிச்சு கட்டுறேன் அப்படின்ற மாதிரி தான் அவரும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ என்ன மேட்ரு அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் எங்கன்னா, அந்த கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு ஒன்று போடுறாங்கல்ல, கானா வினோத் வந்து இந்த தர்பீஸ் மேட்டரை வச்சு Aadhirai வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் பத்தி தர்பீஸ் மேட்டரை வச்சு ஒரு அட்டாக் ஒன்று பண்ணாங்க. ஸோ அதை வச்சு ஒரு கேஸ் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வாதாடும் போது கானா வினோத் ஒரு பக்கம் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்காரு. ஆப்வியஸாக அதுதான் பண்ணுவாருன்னு தெரியல. அதாவது ஒரு ஜட்ஜி பேசினாலும் சரி, இங்க அட்வொகேட் யாராவது பேசினாலும் சரி, யார் இது பண்ணாலும் சரி, நீங்க என்ன வேணா பேசிக்கோங்க, நான் ஒன்று பேசுவேன் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாரு. அங்க கோர்ட்ல போய் அதை தான் அவர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ அவர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் FJ வந்து பேசக்கூடாது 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 ஸ்டாப் பண்ணியிருக்காராம். ஆனால் இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா Aadhirai பேசும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டாப் பண்ணலையா, அதனால ஒரு குற்றச்சாட்டு வந்து கானா வினோத் வைக்கிறாரு. ஃப்ரெண்டுன்றதுனால இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டாங்க, அதனால தான் இவர் Aadhirai ஃப்ரெண்டு இருந்ததுன்னா ஆதிரை கேட்கல அப்படின்ற மாதிரி கானா வினோத் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, அது பிரச்சனை இல்லை. FJ என் ஃப்ரெண்டுன்னு ஏன் சொல்ற, அவனை உள்ள வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களை யூஸ் பண்ணி கேம் ஆடுறான் அப்படின்ற மாதிரி நான் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கேன், திருப்பி என்னையும் அவனையும் கோத்து உரியா நீனு என்ன வேலை பார்க்குற நீ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா Aadhirai வந்து கானா வினோத்தை கிளி கிளி கிழிக்கிறாங்க. கானா வினோத் வந்து என்ன சொல்றாரு, அவன் என் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, அவன் ஃப்ரெண்டுன்றதுனால அதை பண்ணல, ஸோ அந்த வார்த்தையை நீ சொல்லக்கூடாது, அவன் என் ஃப்ரெண்டே கிடையாது, அது எப்படி நீங்கள் சொல்லுவீங்க, அது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி Aadhirai சொல்கிறாங்க. உன் ஃப்ரெண்டு கிடையாதுன்னு வேணா சொல்லு, ஆனால் சொல்றது தப்புன்னு நீ சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி கானா வினோத் சண்டை போறாரு. ஸோ இவங்க சண்டையை பார்க்கும்போது ஒன்றும் இல்லாத மேட்டருக்கு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. இன்னைக்கு மட்டும் தான் இப்படி அடிச்சுக்கிறாங்க கேட்டிங்கன்னா வந்த நாள்லேருந்து இப்படி தான் அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே சண்டை ஸ்டார்ட் ஆச்சுன்னா அந்த ஜூஸ் டாஸ்க் இருக்குல்ல, வாயில கூட வந்து தொலை மாட்டுது. அந்த ஜூஸ் டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் காலை தூக்கி போட்டார் பாருங்க. அந்த இடத்துல வந்து ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிச்சு. Aadhirai என்ன நினைக்கிறாங்க, நம்ம வெளியே போனதுக்கு காரணம் கானா வினோத் தான், அந்த ஆள் நம்மளை ட்ரிகர் பண்ணி காலை தூக்க வச்சிட்டா, நம்ம தூக்கிட்டோம், பொசுக்குன்னு மக்கள் எல்லாம் கோவப்பட்டு நம்மளை எல்லாம் கழுவி ஊற்றி வெளியே அமுச்சு துரத்திட்டாங்க. ஆனால் மேட்டர் என்னன்னா அந்த ஆள் தான் என்ன ட்ரிகர் பண்ணி வந்து காலை தூக்க வச்சான் அப்படின்ற மாதிரி Aadhirai மனசுல வந்து பார்த்தீங்கன்னா ஆழமா பதிஞ்சிட்டு இருக்கு. Aadhirai அந்த ஒரு மேட்டருக்காக மட்டும் உன்னை வெளியே தூக்கலமா, நீ ஓவராலா என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா பிக் பாஸ் மேலேயே குறை சொல்லிட்டு இருந்த. அதாவது பிக் பாஸ் வந்து நீங்க என்ன பண்றீங்க, என்ன டாஸ்க் கொடுக்குறீங்க, எனக்கு அகேன்ஸ்டா ஒரு டாஸ்க் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் குறை சொல்றதாகட்டும். அதாவது Aadhirai ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா இவர் திவாகர் எல்லாம் நாமினேட் பண்ணும்போது உண்மையிலே சூப்பர்னு நினைச்சோம். இப்போ என்னப்பா Aadhirai பரவாயில்ல கிளவரா பேசுது, திவாகர்லாம் இங்க இருக்கிறது எலிஜிபிளான ஆளே இல்லை, ஸோ அவரை தூக்கிட்டு வந்து எப்படி இங்க வைப்பீங்க, அவர் என்ன பண்ணி வந்தார் அப்படின்ற மாதிரி பாயிண்டான கேள்விலாம் கேட்டது. அப்போ நிறைய பேர் உண்மையிலே சப்போர்ட் பண்ணாங்க.
ஓட்டிங்ல Aadhirai வந்து டாப்ல இருந்தாங்க, மொதல் வீக்குன்னு நினைக்கிறேன் டாப்ல இருந்தாங்க. ஸோ அப்படி இருந்த Aadhirai அதுக்கு அடுத்தடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா தரமட்டத்துக்கு போயிட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்களோட ஆட்டிடியூடு, எல்லாத்துலேயும் கேள்வி கேட்கறது ஒன்று, அவங்களோட பாடி லாங்குவேஜ்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சண்டை போடும்போது ரொம்ப ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமாக போகும். இப்போ வந்ததுக்கப்புறம் அது மாறி இருக்கா, போன போது இருந்ததை விட வந்ததுக்கப்புறம் மாறி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா மாறல, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அவ்வளோதான் சொல்லணும். இன்னும் Aadhirai வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சண்டை எதுலையும் உள்ளே இறங்க மாட்டாங்க, ஜஸ்ட் பேசுறாங்க ஓடி போயிடறாங்க, பேசுறாங்க ஓடி போயிடறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஃபுல்லாக சண்டையில் இறங்கும் போது தான் தெரியும் ஓகே ஆதிரையோட அந்த பாடி லாங்குவேஜ் வந்து மாறி இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ஆதிரைக்கும் கானா வினோத்துக்கும் யாராவது சமாதானப்படுத்தி வைக்க முடியும் அப்படிமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாதுங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே பயங்கரமாக முட்டிக்கிச்சு. இந்த இடத்துல கானா Vinoth விட்ட வார்த்தை தப்பா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா அது நம்ம ஷோ பார்த்தா தான் தெரியும். ஏன்னா கானா Vinoth மேலே எனக்கு இதுக்கு மட்டும் கான்ஃபிடென்ட் இருக்கு, கண்டிப்பாக கானா Vinoth வேணும்னே தான் பண்ணியிருப்பார். அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்கள பேச விட்டுருக்க மாட்டார், கண்டிப்பாக ஒரு கேள்வியை அவர் நோக்கி கேட்க தான் செய்வார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கானா Vinoth பண்ணுற தப்பு தான். இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே எந்த ஒரு ஆப்போசிட்ல அவருக்கு ஆப்போசிட்ல ஏதாவது ஒரு கருத்து வச்சுட்டாலே அவரால் கொஞ்ச நேரம் கூட பொறுத்துட்டு இருக்க முடியாது, உடனே பார்த்தீங்கன்னா எகிரிக்கிட்டே போயிட்டே இருப்பார். இதை தான் விஜய் சேதுபதி வீக்கெண்ட்லேயே அட்ரஸ் பண்ணாரு. அதுதான் கானா வினோத்துக்கிட்ட இருக்க பிரச்சனையுமே, அவரால் அதை சரி பண்ணிக்கவே முடியல அப்படின்றதான் உண்மை. ஆக்சுவலாக அது மட்டும் தான் அவர்கிட்ட இருக்க பெரிய மிஸ்டேக்காக இருக்கு. அதை மட்டும் மாற்றிக்கிட்டாருன்னா அவர்கிட்ட எனக்கு தெரிஞ்சு வேற எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக இருக்காரு கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும். அதாவது ஜென்யூனா மீன் எப்படி சொல்றது, ஒரு மாதிரி பயாஸ்டாக இல்லாமல் என்ன தோணுதோ அதை மட்டும் பண்ணிட்டு போயிடாரு, பெருசாக நடிக்கிற மாதிரி தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சு அவர்கிட்ட இருக்க பெரிய பிரச்சனையே ஆப்போசிட்ல இருக்கவங்களை வந்து பேச விட மாட்டார், ஃபர்ஸ்ட் விஷயம் அது ஒன்று. இன்னொன்று எதுக்கு எடுத்தாலும் ட்ரிகர் ஆகி ஒரு மாதிரி கத்திக்கிட்டு எகிரிக்கிட்டு போறாருல அந்த விஷயம். ஸோ இது ரெண்டுமே அவர் ஸ்டாப் பண்ணணும். இது ரெண்டுமே ஸ்டாப் பண்ணாருன்னா மேபி அவர் கேம் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இல்லைனா கப்பை தூக்கி கம்பல்சரி விக்கல் விக்ரமுக்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி சேனல் புஷ் பண்றது விக்ரம தான். ஸோ இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கானா Vinoth இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்வியஸாக கொடுக்க மாட்டாங்க. என்னதான் ஓட்டே இருந்தாலும் சரி கப்பை கொடுக்க மாட்டாங்க குமார். ஏன்னா இவனுங்களை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி விக்கல் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு மாதிரி செட் பண்ணிட்டானுங்க, அவர் தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த சமயத்தில் இவர்கிட்ட சில சில ஃபிளாஸ் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இதை வச்சு அஃபிஷியலில் ஓட்டு இல்லைங்க, அன்அஃபிஷியல் உழுந்தது, அஃபிஷியல் எங்கே ஓட்டு விழுந்தது கானா வினோத்துக்கு, அதெல்லாம் உழல சும்மா அப்படின்ற மாதிரி நம்மகிட்டே ஒரு கதையை கட்டி விட்டு கடைசியில் கப்பை தூக்கி கொடுத்துருவாங்க. ஆனால் இதை சரி பண்ணி தாங்க ஆகணும். அதே மாதிரி அவர் கேமில் இறங்கி ஆட ஆட கண்டிப்பாக மற்றவங்க வந்து இவரை கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அந்த கேள்விக்கான பதிலை மட்டும் தான் சொல்லணுமே தவிர திருப்பி ட்ரிகர் பண்ணிக்கிட்டு ட்ரிகர் ஆகி ஒரு மாதிரி வார்த்தையை விட்டுட்டு இருந்தாருன்னா மாட்டிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் அவர் பேசுறது பெரிய தப்புலாம் இல்லை. ஆனால் ஆதிரைக்கு அது பெரிய தப்பாக தெரியுது. ஏன்னா நீ யார் கூட வேணா என்ன சேர்த்து வச்சு பேசு, அவன் கூட எதுக்கு சேர்த்து வச்சு பேசுற, அவன் கூட ஏன்டா சேர்க்கிற, அவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட வேலையை பார்த்து விட்டான் எனக்கு, திருப்பி அவன் கூட என்ன சேர்த்து வச்சுக்க, அவன் ஃப்ரெண்டுன்னு சொல்றியா, அவனை என் எதிரின்னு வேணா சொல்லு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஆனால் அவனை என் ஃப்ரெண்டுன்னு மட்டும் சொல்லாத. FJ வந்து கேட்குறாங்க, ஏ FJ இவர் என்னடா சொன்னாரு, ஃப்ரெண்டுன்னு தானே சொன்னாரு, ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணுறது தானே சொன்னாரு அப்படின்னு. ஆமா ஆமா ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணுறது தான் அவரு சொன்னாரு அப்படின்ற மாதிரி FJ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்பயும் Aadhirai கிட்ட அங்கங்க பேச்ச போடுறாப்புல. எனக்கு தெரிஞ்சு Aadhirai வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள பயங்கரமான கான்ல வந்திருக்காங்க. ஆனால் FJ கிட்ட அதை காட்ட மாட்டாங்க. ஆக்சுவலாக சேனல் Aadhirai யை உள்ள விட்டது எதுக்கு தெரியுமா? FJவை மூஞ்சிக்கு நேராக வச்சு செய்வாங்க. ஸோ ஏன்னா இவங்க கொடுத்த பில்டப் அப்படி தான். ஹாட் ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்ட கமெண்ட் என்னது, இந்த மாதிரி நான் உள்ள போனால் பயங்கரமாக வச்சு ரோஸ்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பில்டப்லாம் கொடுத்தாங்க. அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா சேனல் வந்து உள்ள விட்டுது. ஓகே, இந்த பொண்ணு ஏதோ காண்டில் இருக்கு போல, உள்ள போனால் ஏதாவது பண்ணும் போல அப்படின்ற மாதிரி தான் உள்ள விட்டாங்க. ஆனால் இங்கே வந்து FJ நோண்டுறதுக்கு பதிலாக கானா வினோத்தை பிடிச்சி நோண்டுக்குது. ஆக்சுவலாக மெயின் டார்கெட் உங்களுக்கு FJ தான், செகண்டரி டார்கெட் தான் பார்த்தீங்கன்னா கானா வினோத். ஏன்னா கானா வினோத்லாம் அந்த கால் மேட்டரில் மட்டும் தான் கானா வினோத்துக்கும் அவங்களுக்கு டஃப் ஆச்சு. மற்றபடி அவங்கள பொறுத்த வரைக்கும் லவ்வை வச்சு, அதாவது ஒரு பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா பேசி பேசி ஏமாற்றி வெளியே அனுப்புறது FJ அப்படின்ற ஒரு மெயின் டார்கெட் அவன் தான். ஆனால் அவனை பெருசாக நோண்ட மாட்டாங்க. அதுதான் ஏன்னு எனக்கும் புரியல. ஏமா Aadhirai எதுக்கு அவனை நோண்ட மாட்டேன், அவனை பார்த்தா எதுக்கு பயப்படுறியா ஒரு வேளை என்னன்னு ஒன்றும் புரியல. ஏன்னா இனிஷியலாக வியானாவும் ஆதிரையும் அப்படி இருந்தாங்க, இப்போ ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆயிட்டாங்க. ஆனால் FJ மட்டும் பார்த்தீங்கன்னா க்ளோஸும் ஆக மாட்டாங்க, பெருசாக பேசிக்கவும் மாட்டாங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாமினேஷனில் அவனை பற்றி கழுவி ஊத்துறது, விஜய் சேதுபதி கேட்கும் போது பொண்ணுங்களை யூஸ் பண்ணி கேம் விளாட்றான் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி, அது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல, FJ வந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாரு, அவர் உத்தமர் அப்படின்னு சொல்ல வரல, அவர் அதை தான் பண்றாரு. இருந்தாலும் இந்த மாதிரி டேரெக்டாக இதெல்லாம் பண்றாங்க. இருந்தாலும் FJ கூட பெருசாக பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் எதுவும் வரதில்லை. ஒன்று அவன் விலகி போறானா, இல்லை FJ Aadhirai வந்து பார்த்தீங்கன்னா FJ கிட்ட இருந்து பெருசாக விலகி வராங்களா என்னன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் கானா வினோத்துக்கும் இவங்களுக்கு இருக்க சண்டை மட்டும் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கு. அதுக்கு ஒன் ஆஃப் the காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரியா இருந்தாலும் இன்னொரு காரணம் கானா வினோத் தான். அந்த பொண்ணு ஏதோ ஒன்று பேசிட்டு போகுது அப்படின்ற மாதிரி அதை லைட்டாக தட்டி விட்டு போயிடணும். இவர் என்ன பண்றாரு, திருப்பி அடிக்கிறேன் இரு திருப்பி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி திருப்பி என்ன பண்றாரு, கொஞ்சம் கத்த ஆரம்பிக்கிறாரு, கொஞ்சம் பாயிண்டாக பேச ஆரம்பிக்கிறாரு, கொஞ்சம் இறங்குறாரு. ஸோ இறங்கும் போது பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷன் பெருசாகும். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி கானா வினோத்துக்கிட்ட இருக்கா? ஒரு பெருசாக ஒரு கான்வர்சேஷன் போகுது, அதை வந்து பார்த்தீங்கன்னா தாக்கு பிடிச்சி பாயிண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்ற கெப்பாசிட்டி கானா வினோத்துக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா நின்று பேசுகிற அளவுக்கு அவர் கெப்பாசிட்டி இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளோவில் பேசிக்கிட்டே இருப்பாரு. அதை பண்ணிட்டா இதை பண்ணிட்டா அவ்வளோதான், அவன் ஒன்றுமே இல்லை, மொக்க பீஸ் இது டம்மி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு பஞ்ச் டைலாக் மாதிரி அவர் பேசிட்டு இருப்பாரு. அதை வச்சு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்களை வந்து கவுண்டர் அட்டாக்லாம் பண்ண முடியாது. கரெக்டான பாயிண்ட் எடுத்து வச்சா தான் உங்களால் பேச முடியும். யோசிச்சு பாருங்க, அரோராலாம் ஒரு ஆளா? ஆனால் அரோரா எதுக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு போல்டாக இப்போ மாறி இருக்கு அப்படின்னா அந்த பொண்ணு பேசுறதுல நிறைய விஷயம் பாயிண்டாக பேசுது. அது இப்போ ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆயிடுச்சு, அது வேற விஷயம். இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பாயிண்ட் பாயிண்டாக பேசுறதுனால தான் அரோராவை பார்த்து சில பேர் பயப்படுறாங்க. குறிப்பாக பார்வதியே பயப்படுறதுக்கு காரணம் என்ன, அரோரா கிட்ட போனால் அது பாயிண்டாக பேசிடுதுப்பா, நம்மளை கோத்து விட்டுருதுப்பா, வீக்கெண்ட் ஆனால் நம்மளை போட்டு பொல பொலன்னு பொழகுறாங்க. ஸோ இந்த அரோரா கிட்ட மட்டும் நம்ம வச்சுக்கூடாது அப்படின்ற ஒரு இது மைண்ட் செட்டில் தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இருக்காங்க. கானா வினோத்துக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. மோஸ்ட்லி வாய் விடாம இருந்தால் கொஞ்சம் பொழைச்சு பாரு அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இவங்க ரெண்டு பேருக்கான கிளாஷ் முடியும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இன்னும் பெருசா போய் விடியும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.